தினம் ஒரு தகவல். தமிழ் செய்யுள் ஒரு பார்வை. 1. இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. 2. தமிழ்த்தென்றல், தமிழ் முனிவர், தமிழ் பெரியார், தொழிலாளர் தந்தை திரு. வி. க. திருவாரூர் விருத்தாசலம் கலியாண சுந்தரனார். 3. தமிழ் தாத்தா வே. சாமிநாத ஐயர். 4. வைணவம் தந்த செல்வி, சூடிக் கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள். 5. நவீன கம்பர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. 6. ரசிகமணி டி. கே. சி. 7. தத்துவ போதகர் இராபார் டி. நொபிலி. 8. தமிழ்நாட்டின் ஜென் ஆஸ்டின் அனுத்தமா. 9. தமிழ்நாட்டின் ஜேம்ஸ் உராட்லி சுஜாதா. 10. தென்னாட்டு தாகூர் அ. கி. வேங்கடரமணி. 11. மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணர். 12. இசைக்குயில் எம். எஸ். சுப்புலட்சுமி. 13. வேதரத்தினம் பிள்ளை சர்தார். 14. கரந்தைக் கவிஞர் வெங்கடாஜலம் பிள்ளை. 15. தசாவதானி சேகுத் தம்பியார. 16. செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் வ. உ. சி. வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை. 17. மே தினம் கண்டவர் சிங்காரவேலனார். 18. பகுத்தறிவு பகலவன் சுயசரிதைச் சுடர் பெரியார் இ. வே. ராமசாமி. 19. தென்னாட்டு பெர்னாட்ஷா தென்னாட்டுக் காந்தி பேரறிஞர் அறிஞர் அண்ணா. 20. தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமைப்பித்தன். 21. தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வோர்த் தமிழ்நாட்டுத் தாகூர் வாணிதாசன். 22. உவமைக் கவிஞர் சுரதா. 23. கவிக்கோ அப்துல் ரகுமான். 24. உரையாசிரியர் இளம்பூரணார். 25. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. 26. குழந்தைக் கவிஞர் அழ. வள்ளிப்பா. 27. தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். 28. குறிஞ்சி மோமான் கபிலர். 29. கவிச்சக்கரவர்த்தி கம்பன். 30. ஆளுடையரசு மருள் நீக்கியார் அப்பர் திருநாவுக்கரசு. 31. ஆளுடைய பிள்ளை திராவிட சிசு ஞானசம்பந்தர். 32. முத்தமிழ் காவலர் கி. ஆடோட்பே விஸ்வநாதம். 33. திருக்குறளார் we. Munisamy. 34. Ramalinganar ஆட்சித்தமிழ் காவலர். 35. 20ஆம் நூற்றாண்டின் உளவையார் பண்டித அசலாம்பிகை.